இங்க எலிகு சொல்லும் போது என்ன சொல்றாரு? தேவன் அக்கிரமக்காரர் ஆளுகையிலே வரும்படி இடம் கொடுக்க மாட்டார், அவர்களை தடுத்து நிறுத்துகிறார் என்று என்ன செய்கிறார்? எலிகு பேசுகிறார். உண்மையா பொய்யா இது? நிச்சயமாக தேவன் அக்கிரமக்காரர் ஆளுகையிலே வந்து அமரும்படியாக பல இடங்களிலே அனுமதிப்பது இல்லை. அதை தேவன் என்ன செய்யறாரு? தடுத்து நிறுத்துகிறார். அதே சமயத்துல பல நேரங்கள்ல அக்கிரமக்காரர் ஆளுகையிலே வந்து அமர அவரை என்ன செய்யறாரு? விட்டும் கொடுக்கிறார் தேவன். நீங்க இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திரத்தை நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல தேவன் அவர்களை அழிவுக்கு காப்பாற்றுவார். கெட்ட அரசர்கள் வந்து அந்த நாட்டை பிடிக்காதபடி என்ன செய்வாரு? நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி தேவன் அவர்களை காப்பாற்றுகிற விஷயத்தை என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். அதே சமயத்துல அதே தேவன் தான் ஜனங்கள் தவறு செய்யும் போது, ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போகும்போது, ஜனங்கள் பாகாலை வழிபடும் போது, ஜனங்கள் தேவனுடைய நியாய விதிகளையும் கட்டளைகளையும் மறந்து துன்மார்க்க வாழ்க்கைக்குள்ள போகும்போது அக்கிரமக்கார அரசர்களை இவர்கள் ஆளுகையிலையும் கொண்டு வந்து தேவன் என்ன செய்கிறார்? நிறுத்துகிற விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். இந்த ரெண்டுமே பைபிள்ல இருக்கும். இப்ப எலிகு இங்கே யோபுவுக்கு சொல்லும் பதிலாக என்ன செய்கிறார்? ஆண்டவர் எப்படியெல்லாம் நீதி செய்கிறார் என்பதை விளக்கினாலும் தேவன் பல சமயங்களிலே அக்கிரமக்காரரை ஆளுகையிலையும் என்ன செய்வாரு? கொண்டு வந்து நிப்பாட்டுவார். அப்ப ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்குமானா அந்த வார்த்தை குறித்து நீங்க என்ன செய்யணும்? சுற்றியும் ஆராய்ஞ்சு பார்த்து புரிஞ்சுக்கணும். எலிகு சொல்லுகிற விஷயம் ஒரு பக்கம் உண்மையே. தேவன் நிச்சயமாக பல இடங்களிலே அக்கிரமக்கார அரசாட்சியிலே வருவதை என்ன செய்கிறார்? தடுக்கிறார். அதே சமயத்துல பல இடங்களிலே அக்கிரமக்கார அரசாட்சியிலே வருவதற்கும் தேவன் என்ன செய்கிறாரு? வழிவகுக்கிறார். இது எப்ப தேவன் இந்த மாற்று விஷயத்தை செய்கிறாரு? நல்லா கவனிங்க. தேவனுடைய அஜெண்டா, தேவன் இயற்கையாக அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, நம்ம மேல அக்கறை உள்ள தேவனாய் இருக்கிறார், கரிசனை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆதலால் அக்கிரமக்காரர் நம்மை வந்து அரசாட்சி செய்யும்படி அவர் என்ன செய்யறது இல்ல. இதுதான் யதார்த்தம். பட் நாம ஒருவேளை தவறு செய்யும் போது, நம்முடைய வாழ்க்கை மாறாமலேயே இருக்கும் போது தேவன் பல வேளைகளிலே அக்கிரமக்காரர் வந்து நம்மை ஆட்சி செய்யும்படி என்ன செய்கிறார்? விட்டும் விடுகிறார். இந்த தரப்பு உண்மையும் என்ன செய்து இருக்கிறது. அதுபோல இன்றைக்கு அநேக கள்ள போதகர்கள் பின்பாக ஜனங்கள் போவதற்கு காரணம் என்ன? அவர்கள் கேட்டுக்கேதுவா இருக்கிறபடினால், கேட்டுக்கேதுவான போதகர்களை தெரிந்து கொள்ளக்கூடிய இருதயம் இருக்கிறவர்களா இருக்கிறபடினால் தேவன் அவர்களை என்ன செய்ய கேட்டுக்கு விட்டு விடுகிறார். சொல்லியும் திருந்த மாட்டாங்க அவங்க.
நீங்க கள்ள போதகர்களை பின்பற்றுகிற ஜனங்கள்கிட்ட போய் நீங்க சொல்லி பாருங்களேன், ஐயா இதெல்லாம் தப்பு, பைபிள்ல இல்ல, உங்க போதகர் போதிக்கிறதெல்லாம் அது சத்தியம் அல்லையான்னு சொல்லி பாருங்களேன், என்ன செய்வான்? பைபிள்ல இப்படி எழுதியிருக்க ஒரு வார்த்தை, பன்றிகள் முன் உங்கள் முத்துக்களை போடாதீர்கள், போட்டால் என்ன செய்யும்? அந்த முத்துவினுடைய அருமை அந்த பன்றிக்கு தெரியாதபடினால் அந்த முத்தையும் சேத்துல போட்டு குழப்பிட்டு ஒன்னையும் என்ன செய்யும்? ஆஹ் பீறி விடும், கடிச்சு உங்களை குதற ஆரம்பிச்சிடும். அதனால பன்றிகள் முன் உங்கள் முத்துக்களை போடாதீர்கள் என்று என்ன செய்யுது? ஆஹ் அது மாதிரி நீங்க சிலர் மேல அக்கறை வச்சு, ஐயோ தேவனை தேடுகிற பிள்ளைகளாச்சே, இவங்க கெட்டு போயிடக்கூடாதே, கர்த்தருடைய வார்த்தை விட்டு இவங்க புறம்பா போறாங்களே, இவங்களை காப்பாற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் அக்கறையோடு கூட போய் சொன்னா அது என்ன செய்யும்? என்ன செய்யும்? நம்மளையே திட்டுவாங்க எடுத்து, உனக்கு அறிவில்லை, உனக்கு என்ன இல்ல போதிய, இதெல்லாம் ஒரு பொழப்பா, இப்படி யூடியூப்ல குறை பேசி சம்பாதிக்க வேண்டுமா? யூடியூபிலே நம்ம யூடியூப்ல சம்பாதிக்கணும்னா எவ்வளவோ வழி இருக்குது. குறை பேசுற ஒரு வீடியோவை யாரும் என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். ரெண்டாவது, நீ நல்லா இருப்ப, நீ செழிப்ப, நீ ஆசீர்வாதமா இருப்ப, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு பணம் கொட்ட போகிறது, இப்போதே உன் வியாதி மாறுகிறது என்று சொன்னால் கேட்பான். ஐயா நல்ல வார்த்தையா இருக்கே, இந்த பாஸ்டுக்கு ஏதாவது அனுப்புவோம், நல்ல வார்த்தையா இருக்குதே, இந்த வீடியோ என்ன செய்யும், பல பேருக்கு ஷேர் பண்ணுவோம். அதே சமயத்துல நீங்க போதிக்கிறது தப்பு, மனம் திரும்புங்கள், இதை தேவன் அருவருக்கிறார், இதை சரி செய்து கொள்ளுங்கள், இது தவறான போதனை என்று சொல்லுவோமானால் மக்களுக்கு என்ன செய்யறது இல்ல, பிடிக்கிறது இல்ல. ஒரு பெத்த தாய் தன் பிள்ளை நண்பர்களோடு போய் சுற்றிட்டு வருது, லேட்டா வருது, அரைகுறை ட்ரெஸ் போட்டுட்டு வருது. இப்ப அந்த பிள்ளைய அரைகுறை ட்ரெஸ்ஸோட லேட்டா வருகிறத பார்க்கிற தாய் என்ன செய்வாங்க? என்ன நீ இப்படி இருக்கிற, என் பிள்ளையா நீ, நான் பெத்த பிள்ளையா, நான் இப்படி இல்லையே, ஏன் நீ இந்த அளவுக்கு இருக்கிற, மணி என்ன இவ்வளோ டைம் ஆகி வருகிறியே, உன் ட்ரெஸ் எல்லாம் என்ன இவ்வளவு அலங்கோலமா இருக்கிறது, நீ போட்டிருக்கிற ட்ரெஸ் ஒழுங்கீனமான ட்ரெஸ்ஸாக இருக்கிறதே என்று சொல்லி கடிந்து கொள்ளும் போது அந்த பிள்ளை என்ன செய்யும்? அந்த வார்த்தை விரும்புமா? அநேக பிள்ளைகள் தாய் தகப்பன் சொல்ற இந்த வார்த்தை என்ன செய்யறது இல்ல, விரும்புறது இல்ல, வெறுக்கும். தாயை பார்த்தாலே அதுக்கப்புறம் பிடிக்கிறது இல்ல. அது மாதிரி இன்னைக்கு சபைகள் இருக்கிற அவலங்களை, சபைகளிலே இருக்கிற தவறான உபதேசங்களை நாம் சுட்டி காட்டுவோமானால் யாருக்குமே என்ன செய்யறது இல்ல, தாயினுடைய அன்பு புரிவதில்லை. எதனால அந்த தாய் அந்த வார்த்தையை சொல்றாங்க, அந்த கடிந்து கொள்ளுதலான வார்த்தையை சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறது இல்ல. ஏன்னா உண்மையிலேயே சபை அந்த நிலைமைக்கு இன்னைக்கு இருக்குது. சபை சரியாக இருந்தா நாம ஏன் அந்த வார்த்தைகளை பேச போறோம்? நீ சரியில்லைன்னு ஏன் சொல்ல போறோம்? ஏன் நீ லேட்டா வரேன்னு சொல்ல போறோம்? நீ செய்கிற நடவடிக்கைகள் சரியில்லைன்னு ஏன் நம்ம சொல்ல போறோம்? சொல்ல மாட்டோம். அப்ப தவறு அங்கு இருக்கும்போது சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனா பிள்ளைகளுக்கு என்ன என்ன அம்மா கிட்ட இருந்து இப்ப அப்பா கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க தெரியுமா? நான் எப்படி வாழ்ந்தாலும் என்னை அப்படியே என்ன செய்யணும், அம்மா அப்பா நேசிக்கணும். லேட்டா வந்தாலும் எனக்கு சோறு போட்டு வச்சு பாத்துக்கணும். நான் அரைகுறையா ட்ரெஸ் பண்ணாலும் சூப்பர் ஒன் ட்ரெஸ் அருமையா இருக்குது அப்படின்னு சொல்லணும். நான் எத்தனை பேர்கிட்ட சுத்தினாலும் பரவாயில்ல, அதை கண்டுக்கிறாம என்ன செஞ்சுக்கிறணும் இருக்கணும்னு பிள்ளைகள் நினைக்கிறாங்க. உண்மையா இல்லையா? நிறைய பிள்ளைகளுடைய நினைப்பு அப்படித்தான் இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு நிறைய விசுவாசிகளுடைய நினைப்பும் என்ன செய்யுது, அப்படித்தான் இருக்குது. ஆனா நன்றாக கவனிங்கள், நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் இல்லை. தேவன் ஒழுங்கின்மையை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவரா? அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணர்னு பார்க்கிறோம். அவர் சொல்றாரு, நான் பரிசுத்தர், ஆதலால் எனக்கேற்ற பரிசுத்தரா இருங்கள் என்று சொல்லுகிற ஆண்டவரை நாம் தேவனாக கொண்டு விட்டு நாம் செய்கிற தவறையெல்லாம் யாரும் சுட்டி காட்டக்கூடாது, கண்டுகொள்ளக்கூடாது, அதை கண்டும் காணாமல் போயிடணும், என்ன தப்பு செஞ்சாலும் என்னை அப்படியே அணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சரியாக இருக்குமா? இன்னைக்கு நிறைய பேர் இப்படி செய்யறாங்க. அதனால் அன்பானவர்களே, தேவனை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க சரியில்லைன்னா தேவன் பல முறை உங்களுக்கு போதித்து மனம் திரும்ப உங்களுக்கு மனம் இல்லை என்றால் உங்களை தவறான ஊழியரிடத்திலே தேவன் என்ன செய்வார்? ஒப்பு கொடுத்து விடுவார். தப்பான ஊழியர்கிட்ட போய் சிக்கி சீரழிஞ்சு உங்க பணங்களை அவர்களுக்கு செலவு செய்து, உங்கள் நேரங்களை அவர்களுக்கு தேவையில்லாமல் செலவு செய்து, அல்லது பல சபைகள் இன்னைக்கு நடக்கிறது போல சபை பாஸ்டராலேயே என்ன செய்யப்படுகிறது, விசுவாச குடும்பம் கெடுக்கப்படுகிறது இன்னைக்கு பல இடங்களிலே. இந்த அவலங்கள் எல்லாம் ஏன் என்றால் இன்னைக்கு மக்கள் சரியில்லை, மக்களுடைய எண்ணங்கள் சரியில்லை. இன்னைக்கு சபைக்குள்ள இருக்கிற விசுவாச பிள்ளைகள் இயேசுவை நோக்கி பார்க்கறதே எதுக்காகத்தான்? எதுக்காகத்தான்? உலக நன்மைக்காகத்தான். இயேசுவை நோக்கி பார்த்தா எனக்கு ஏதாவது கிடைக்குமா, பணம் கொட்டிராதா, தங்கங்கள் கொட்டிராதா அப்படிங்கிற எண்ணத்தோடு கூட மக்களுடைய இருதயமும் அந்த பொருளாசையில உழன்று போகிறபடினால் இவர்களுடைய சிந்தனையும் பொருளாசை போதகரை தேடி போகிறது, தேடி போகிறது. அப்ப தேவன் இப்படி இப்படி தவறான போதகர்களுக்கும் என்ன செய்கிறார்? விட்டு விடுகிறார். பலரை தேவன் காப்பாற்றுகிறார், பலரை தேவன் அப்படி விட்டுவும் விடுகிறார். பல சமயங்களில் அக்கிரமக்காரர்கள் ஆளுகை செய்யாதபடி தேவன் தடுக்கவும் செய்கிறார். எப்போது? ஜனங்கள் சீராக இருக்கும்போது, ஜனங்கள் தேவனை நோக்கி பார்க்கும் போது, ஜனங்கள் தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அதை செய்கிறார். ஜனங்கள் எல்லாம் கெட்டு தேவனுடைய வார்த்தையை சொல்லியும் அவர் கீழ்ப்படியாமல் போகும்போது அக்கிரமக்காரர்கள் கீழ் அடங்கி இருக்கும்படி தேவனும் என்ன செய்கிறார்? விட்டு விடுகிறார். பல கள்ள பாசத்தை சிக்கி இருக்கிற விசுவாசிகள் இன்னைக்கு அந்த நிலைமையில தான் இருக்காங்க. ஏற்கனவே அவர்கள் தண்டிக்கப்பட்டவர்களாக கிடக்கிறாங்க. அவங்க வேதத்தை நோக்கி அவங்க பார்க்கறது இல்லை, வேதம் அவங்களுக்கு தெரியறது இல்லை. இன்னைக்கு அநேக விசுவாசிகள் வேதத்தை வாசிக்கிறதே இல்லை. பாஸ்டருடைய உபதேசத்தை மட்டும் என்ன செஞ்சிடறாங்க, கேட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா என்னைக்குமே பைபிள் ஒரு பாஸ்டருடைய உபதேசத்தை மட்டும் கேட்டுட்டு போயிரு. இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பக்திக்குள்ளே இருக்கிற விசுவாசிகள் இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட பக்தி தெரியுமா? எப்ப பார்த்தாலும் பாட்டு, ஆவிக்குரிய பாடல்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அவங்க திருப்திக்குள்ள போயிடுறாங்க. ஒரு திருப்தி. எப்போதும் தேவனுடைய பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதுலே திருப்தி அடைஞ்சிட்டீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க இருக்கணும். ரொம்ப ஒரு மோசமான கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையிலே உங்களுடைய ஆத்துமா இருக்கிறது என்று அர்த்தம். ஏன்னா பல பேருடைய இன்றைய வாழ்வியல் அப்படி ஆயிருச்சு. எப்ப பார்த்தாலும் ஒரு பக்தி பாடல்களை கேட்டுக்கொண்டு என்ன செய்யறது, வாழ்க்கையை ஓட்டி விடுகிறது. அப்ப எப்ப பார்த்தாலும் பிரசங்கத்தை கேட்டு என்ன செய்யறது, அப்படியாக வாழ்க்கையை ஓட்டிடுறது. சிலர் அந்த ஞாயிறு ஆராதனையிலே மட்டும் வந்து என்ன செய்வார், பாஸ்ட் போதிக்கிற விஷயத்தை மட்டும் கேட்டுவிட்டு அந்த பக்திக்குள்ளேயே போய் விடுகிறது. இதெல்லாம் ஆபத்து. நீங்க பாட்டு கேட்கறது நல்லதுதான், பிரசங்கம் கேட்கிறது நல்லதுதான், சபைக்கு வந்து பிரசங்கத்தை கேட்கிறது நல்லது. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையிலே வேத தியானம் உங்களுக்கு ரொம்ப அவசியம். தனிப்பட்ட வாழ்க்கை. இன்னைக்கு ஒரு பிரசங்கம் சபையில கேட்டீங்கன்னா நீங்க நாளைக்கு வீட்டுல போய் என்ன செய்யணும், இன்னைக்கு பாஸ்டர் பேசின அந்த பிரசங்கம் வேதத்தின் அடிப்படையில சரிதானா என்பதை நீங்க என்ன செய்யணும், ஆராய்ஞ்சு பார்க்கணும். அப்படி சரியாக இருக்கிற பட்சத்தில் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து எனக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்து என்ன செய்யணும், உங்க விசுவாச வாழ்க்கையை ஓட்டணும். இல்ல நேற்றைக்கு பாஸ்டர் பண்ணின பிரசங்கம் பைபிளுக்கு அகைன்ஸ்டா இருக்குது அப்படின்னு நீங்க மறுநாள் பைபிளை திறந்து என்ன செய்யணும், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க கத்துக்கிறணும் என்னைக்குமே. இது வந்து அநேகர் இடத்துல இல்ல. அவ்வளவு பெரிய பவுல் என்ன சொல்றாரு, பிரசங்கம் பண்றார் பவுல். பிரசங்கம் பண்ணிட்டு ஜனங்களுக்கு ஆலோசனையாக சொல்லுகிறார், எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கிறாரு. நான் சொல்றதா அப்படின்னு சொல்லல, சோதித்து பார். ஏன்? பவுலோடு கூட தேவன் இருந்தார் என்பது உண்மைதான், பேதுருவோடு கூட தேவன் இருந்தார் என்பது உண்மைதான், அன்றைக்கு அப்போஸ்தலர் கூட தேவன் இருந்தார் என்பது உண்மைதான், அவர்கள் பேசினதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை என்பது உண்மைதான். ஆனா பவுல் வாழ்ந்த சமகாலத்திலே, பேதுரு வாழ்ந்த சமகாலத்திலே ஊழியர்கள் என்ற போர்வையிலே அநேக கள்ள ஊழியர்கள் இருந்தாங்க. பவுலுக்கு கீழ்ப்படுகிற மாதிரி கள்ள ஊழியருக்கு கீழ்ப்படிஞ்சிடக்கூடாது இல்ல, பேதுருக்கு கீழ்ப்படுகிற மாதிரி கள்ள ஊழியர்கிட்டையும் கீழ்ப்படிஞ்சிடக்கூடாது இல்ல. அதனாலதான் ஆராய்ஞ்சு பார்க்க சொல்றாரு. பவுலே போதிச்சா கூட என்ன செய்ய, நான் பேசுவது தேவ வார்த்தை தான் ஐயா, ஆனா என்னை போல நிறைய கள்ள அப்போஸ்தலன் சுத்திக்கிட்டு இருக்கிறான், கள்ள போதகன் சுத்திக்கிட்டு இருக்கிறான், அன்னைக்கே இருந்தாங்க. அதனாலதான் நீங்க எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அது தேவனிடத்திலிருந்து வந்த ஆவியா என்பதை சோதித்து பார்க்க சொல்லி என்ன செய்யறாரு, யாக்கோபும் எழுதுகிறார்.
ஒவ்வொரு அப்போஸ்தலர்களும் தேவனுடைய வார்த்தையை எழுதும்போது இதையும் சேர்த்தே எழுதுறாங்க. எல்லா வார்த்தையும் நம்பிராத, எல்லா உபதேசத்தையும் நம்பிராத, எல்லா தீர்க்க தரிசனத்தையும் தீர்க்க தரிசனம் என்று நம்பிவிடாதே, வர்றவனையெல்லாம் அப்போஸ்தலன் அங்கீகரிச்சிடாத, வீட்டை சேர்த்துறாத, எவனாவது ஒருவன் கிறிஸ்துவை மறுதலித்தால் வீட்டுக்குள்ளே விடாத, அவனுக்கு தண்ணி கூட கொடுக்காத. போதகன் தான் வருவான், பாஸ்டர் தான் வருவான், ஆனா அவன் இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறவனாக இருந்தால், இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று விசுவாசியாதவன் இருந்தா வீட்டுக்குள்ள கூட விட்டாத அப்படின்னு என்ன செய்யறாரு, பல இடத்துல கண்டிக்கிறார். ஏன்? அன்னைக்கு நிறைய கள்ள ஊழியர் என்ன செஞ்சிருக்காங்க, இயேசுநாதர் பேரை சொல்லிட்டே வந்திருக்கிறான் ஏகப்பட்ட பேர். இப்படி எல்லாம் எச்சரிக்கிறாங்க.